வணக்கம் நண்பர்களே, இது நம்ம Thaiyal Thurai YouTube channel. இது வந்து நம்ம JVS textiles and டெய்லர்கள்லேருந்து நான் பேசுகிறேன். நம்ம புது ஷாப்பு தான் இது, புதிய கடை. ஏற்கனவே ஒரு முறை நான் அந்த புது கடையை அறிமுகப்படுத்தியிருக்கேன், நான் காமிச்சிருக்கேன் திறக்கிறதுக்கும் போது. இப்போ நம்ம நைட்டி மெட்டீரியல் எல்லாமே நிறைய வந்திருக்கு, ஸ்டாக் வந்திருக்கு. ஏன்னா இப்போ வெயில் டைம் நல்லா நிறைய வெயில் நல்லா அடித்து கொடுத்தது. நிறைய பேர் வந்து காட்டன் ஐட்டம் வந்துச்சா வந்துச்சா, புது ஸ்டாக் வந்துச்சான்னு கேட்டிருந்தாங்க. எல்லாமே நம்ம வந்து 100% காட்டன் ஐட்டம்லாம் நிறைய வந்து நம்ம ஆர்டர் போட்டிருக்கோம். நிறைய வந்திருக்கு, பேலுக்கு வந்துருச்சு. இதில் பார்த்தீங்கன்னா எல்லாம் ரன்னிங்கில் உள்ள ஐட்டமும் நிறைய வந்திருக்கு. டாப் தைக்கிற மாதிரியும், அதே மாதிரி பெரிய பல்காக இருக்கிறவங்களுக்கு, ஹைட்டு வெயிட்டாக இருக்கிறவங்களுக்கு வந்து நம்ம 3 மீட்ரு 3.25 மீட்ரு அகலத்தில் 44 வித்தில் வந்து எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு கிழிச்சு நம்ம நைட்டியாக தைச்சு கொடுக்குற மாதிரியும், டாப்பாக தைக்கிற மாதிரியும், அம்பர்லா டாப், கிராஸ் அம்பர்லா, பயாஸில் போகிற மாதிரி அம்பர்லா, அந்த மாதிரி எல்லாம் தைக்கிற மாதிரியான துணிங்கெல்லாம் வந்திருக்கு. ப்ளஸ் வந்து நம்ம இந்த காட்டன் ஐட்டத்துலேயே ரெகுலர் ஐட்டம் எல்லாமே குட் நைட் ஐட்டம், டிசிஎம் பத்திக்கில், அப்புறம் எம்ப்ராய்டிங் டிசைன்ஸு, அப்புறம் பத்திக்கிலேயே வந்து பத்திக்கு, bandhani, tie and dye design எல்லாமே ஹெவி ஐட்டமும் இருக்குது. நார்மல் ரேட்லேயும் வந்திருக்கிறதும் இருக்குது. எல்லாமே நிறைய ஸ்டாக் நிறைய வந்திருக்கு. எல்லாமே பியூர் காட்டன் தான், 100% காட்டனு, 100% காட்டனில் நம்ம ஹோல்சேலும் பண்ணுறோம், ரீட்டெயிலும் பண்ணுறோம். ரீட்டெயிலாகவும் கேட்குறவங்களுக்கும் கொடுக்குறோம், ஹோல்சேலாக பண்ணுறவங்களுக்கும் கேட்குறோம். ரீட்டெயிலில் 1-2 பீஸ் எடுக்கிறவங்கள கேட்டு வாங்கிக்கலாம். தச்சு வேணாலும் தச்சு அனுப்புவோம். உங்களோட அளவு மெஷர்மெண்ட் எங்களுக்கு அனுப்பிச்சிங்கன்னா ஒரு 4-5 மெஷர்மெண்ட் கேட்போம் நாங்கள். அதை நீங்களே வீட்டில் எடுத்து எங்களுக்கு அனுப்பலாம். அனுப்பிச்சிங்கன்னா நாங்கள் இந்த டிசைன்ஸுக்கு உங்களுக்கு காமிச்சிட்டு இந்த இருக்கிற டிசைனில் என்னென்ன துணி உங்களுக்கு வேணுன்றதை காமிச்சு அதில் தச்சு கொரியர் போட்டு அனுப்பிச்சிருவோம். ஓகேவா? அதே நீங்கள் 10 பிட்டுக்கு மேலே எடுக்கிறீங்க அப்படின்னா ஹோல்சேல் ரேட்டில் தருவோம். கலந்து கூட எடுத்துக்கலாம். 10 பிட்டு மினிமம் 10 பிட்டு எடுக்கணும். ஆனால் நீங்கள் வந்து நம்மகிட்ட வந்து செட்டு தான் அப்படின்றது இல்லை. இப்போ சில இடத்துல பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் அப்படின்னா செட்டு தான் கொடுப்பாங்க. நாங்களும் அது மாதிரி செட்டு செட்டாக தான் எடுத்திருக்கோம். ஹோல்சேலில் ஆரம்பத்தில் நம்ம அப்படி தான் எடுத்தோம். நமக்கு வந்து இப்போ பிரித்து கொடுத்தாங்கன்னா நமக்கு ஏதுவாக இருக்கும், நம்ம வியாபாரம் பண்ணுறதுக்கு நிறைய மாடல் இருக்குமே, அப்போ இதில் கொஞ்சம் அதில் கொஞ்சம் அந்த மாதிரி கலந்து எடுத்துக்கலாமே அப்படிங்கிறதுனால ஒரு 20 பிட்டோ 50 பிட்டோ எடுக்கிறீங்க அப்படின்னா செட்டு பிரித்து செட்டு எந்த இதில் உங்களுக்கு பிடிச்ச டிசைன் இருக்கோ அதில் பிரித்து நீங்கள் எடுத்துக்கலாம். கலர் வாரியாக பிரித்து கொடுத்துருவோம். ஏன் எதுக்காகனா நம்ம அதை உணர்ந்திருக்கோம். நம்ம அந்த மாதிரி ரீட்டைலில் இருந்து வந்தவங்கனால நமக்கு அதோட இது தெரியும். அப்படின்னா நிறைய கலெக்ஷன் காமிக்கிற மாதிரி இருக்கும். கஸ்டமருக்கு நிறைய கொடுக்கலாம். புதுசாக ஆரம்பிக்கிறவங்களுக்கு, புதிய வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு, புதுசாக பண்ணுறவங்களுக்கு இது வந்து ஈஸியாக இருக்கும், தோதா இருக்கும். அப்படிங்கிறதுனால நம்ம அதை வந்து செட்டு பிரித்து கொடுக்குறோம். இப்போ இதெல்லாம் வந்து கட்டு கட்டாக அப்படியே செட்டு செட்டாக வந்திருக்கு. இதெல்லாம் கலருக்கு 3 3 பீஸ், 10 பீஸ், அப்படியே 30 பீஸ் கட்டாக தான் எடுக்கணும் குட் நைட்டில். குட் நைட்லேயே இது வந்து பதம்சி கம்பெனி, சுடிதார் கம்பெனி வருது இல்லையா, அது பிராண்டட் சூப்பராக இருக்கும் துணி. இதெல்லாம் ரெகுலராக போயிட்டு இருக்கிற ஐட்டம் தான். திரும்ப நமக்கு இது வந்து வேணும், எனக்கு இந்த ஐட்டம்லாம் வேணும் அப்படின்னு கேட்டு வாங்குறாங்க கஸ்டமரு. அதே மாதிரி இதில் பார்த்தீங்கன்னா நம்ம பத்திக் டிசைன்ஸ்லேயே அந்த டைப்லேயே வந்து வேற வேறு ஐட்டம்ல டிசைன், பத்திக் டிசைனில் காட்டன்லேயே வேற வேறு பிராண்டு கம்பெனிலேயே வந்திருக்கு. ஹெவி குவாலிட்டியும் வந்திருக்கு. டிசிஎம் பத்திக் ஐட்டமும் நம்மகிட்ட நிறைய டிசிஎம் ஐட்டமும் இருக்கு. டிசிஎம் பத்திக்கெல்லாம் வந்து இதெல்லாம் ரெகுலர் ஐட்டம். கோலா பத்திக், டிசிஎம் பத்திக்கில் ஃபேன்சி கலர்ஸ் வந்து 10 கலர், 10 12 கலர் அந்த மாதிரி வரும். அந்த ஐட்டமும் வந்திருக்கு. எம்ப்ராய்டரி டிசைன், நெக் டிசைன் போட்டது நிறைய அவைலபிள் இருக்கு. நெக் டிசைன் போட்டதெல்லாம் கூட நிறைய வந்திருக்கு. எல்லாமே பியூர் காட்டன் தான், 100% காட்டன்கள் தான்.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். கிளாத் எல்லாமே நல்லா இருக்கும். இதெல்லாம் வந்து 2 பீஸ் 3 பீஸ் கேட்டால் கூட நாங்கள் வந்து உங்களுக்கு கொரியர் போட்டு அனுப்பிடுவோம். தச்சு வேணாலும் அனுப்புனாலும் அனுப்புவோம். நீங்கள் ரீட்டெயிலாக வாங்கினாலும் வாங்கிக்கலாம். ஹோல்சேலாக 10 பிட்டு நீங்கள் எந்த இந்த எம்ப்ராய்டிங்கில் எது 2 இதில் 2 இதில் 2 இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அஜரக் பிரிண்ட்னு சொல்லி இப்போ இதில் நிறையா நல்லா போயிட்டு இருக்கு. இந்த ஐட்டம் டிசிஎம்லேயே வந்துருக்குது. டிசிஎம் போத்ரா அந்த மாதிரி ஐட்டத்துலலாம் அஜரக் பிரிண்ட்டு சூப். இந்த டிசைன் வந்து ரொம்ப ஃபாஸ்ட் மூவிங் வந்து கட்டு கட்டாக காலி ஆயிடுது. இதை நீங்கள் 2 பீஸ் வேணும், 3 பீஸ் வேணும், 10 பீஸ் வேணும், இதில் 2 பீஸ், இதில் கலருக்கு ஒன்று ஒன்று, இதில் கலருக்கு ஒன்று ஒன்று, இதில் கலருக்கு உங்களுக்கு பிடிச்ச கலரு, இந்த மாதிரி பிரித்து நீங்கள் வேணாலும் எடுத்துக்கலாம். சால் நைட்டி கூட இருக்குது. நமக்கு சால் நைட்டி வந்து இன்னும் வர வேண்டியது இருக்குது. சால் நைட்டி இப்போ சால் நைட்டி இருக்கிற ஸ்டாக் உங்களுக்கு நம்ம அனுப்புவோம். இதே மாதிரி இதில் பார்த்தீங்கன்னா டை அண்ட் டை பிரிண்டிங்கில் கலம் இது டை அண்ட் டை பிரிண்டில் பார்த்தீங்கன்னா ரங்கோலி மாடலு, ரெயின்போ டிசைன்ஸு, அது மாதிரி எல்லாமே மார்பிள் டிசைன்ஸு நிறைய ஐட்டம் வந்திருக்கு. இதெல்லாம் ஹெவி ஐட்டம். அதெல்லாம் ரெகுலராக போயிட்டு இருக்கிறது தான் ஹெவி ஐட்டம். அது எல்லாமே சூப்பராக இருக்கும். குவாலிட்டி தண்ணியில் போட போட இன்னும் நல்லாவே இருக்கும். குவாலிட்டி வந்து தண்ணியில் போட போட அந்த திக்னஸ் வந்து நல்லா இருக்கும். இதெல்லாம் நான் சொன்ன ரன்னிங் வந்து இதுதான் ரன்னிங் மெட்டீரியல். இதெல்லாம் ரன்னிங் மெட்டீரியல் ஃபுல்லாகவே வந்து ஒரு மீட்டர் இவ்வளோ அப்படின்னு சொல்லி நம்ம கொடுப்போம். உங்களுக்கு எவ்வளவு மீட்டர் வேணும், ரீட்டெயிலாக வேணுமா ஹோல்சேலாக வேணுமா அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். டாப் தைக்கிறதுக்கும் எடுத்துக்கலாம். நீங்கள் வந்து நைட்டியாக தைக்கிறவங்களுக்கு நல்லா ஹைட் வெயிட்டாக இருக்கவங்க, கை பெருசாக போடணும், கை பெரிய கையாக வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி வேணும்னாலும் உங்களுக்கு இது மாதிரி நாங்கள் இந்த துணியை கிளாத்தை கட் பண்ணி உங்களுக்கு தேவையான அளவுக்கு அளந்து உங்களோட மெஷர்மெண்ட்டை பார்த்துட்டு அதை தகுந்த மாதிரி நாங்கள் கட் பண்ணி உங்களுக்கு டிசைன் தச்சே கொடுத்துருவோம். இதில் எலாஸ்டிக் மாடல் வேணுமா, பைப்பிங் வேணுமா, ஜிப் வேணுமா, உங்களுடைய விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து தைச்சு கொடுப்போம். ஏன்னா இப்போ மெஷர்மெண்ட் தெரிஞ்சதுன்னா நம்ம வந்து உங்களுக்கு எவ்வளோ துணி தேவை, இது வந்து பெரிய பண்ணா வேணுமா, உங்களுக்கு சின்ன பண்ணா, ஏன்னா பல்காக பாடியாக இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பண்ணா தேவைப்படும், 44 வித்து தேவைப்படும். மீடியமான ஹைட் இருக்கிறவங்களுக்கு, மீடியமான பாடியாக இருக்கிறவங்க அவங்களுக்குலாம் 36 வித்து போதும். நல்லா ஹைட்டாக இருக்கிறவங்களுக்கு 3.40 இருக்கு. நல்லா ஹைட்டாக இருப்பாங்க, ஆனால் நார்மலான உடம்பா இருக்கும் அப்படின்னா 3.40 இருக்கு, 3.20 இருக்கு, 3.40 இருக்கு. அந்த 3.40 பார்த்தீங்கன்னா கை கூட பெரிய கை வச்சுக்கலாம். இப்போ இஸ்லாமிய சகோதரிகள்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கை பெரிய கை கேட்பாங்க. அப்போ பெரிய கை வேணும் அப்படின்னா நமக்கு வந்து அந்த 3.40 எடுத்துக்கலாம். இதுவே வந்து நல்ல பாடியாகவும் இருக்காங்க அப்படின்னும் போது நம்ம ரன்னிங் மெட்டீரியல் தான் எடுக்க மாதிரி. ரன்னிங்ல வந்து ஃபர்ஸ்ட் குவாலிட்டி தான் இருக்கிறதுல ஹெவி ஐட்டம் மட்டும் தான் நம்ம ரன்னிங்ல இருக்கு. ஏன்னா அதான் நல்லா இருக்கும். அதனால இதெல்லாம் கலரும் ஃபேட் ஆகாது, எதுவுமே ஆகாது. இது நல்லா ரெகுலராக போயிட்டு இருக்க ஐட்டம். அதனால செலக்டிவா நம்ம எல்லாமே குவாலிட்டி வந்து நல்லா இருக்கணும் அப்படிங்கிறத செலக்டிவா நம்ம வச்சிருக்கோம். தச்சும் தருவோம், நீங்க துணியாகவும் வாங்கிக்கலாம். உங்களுக்கு எப்படி வேணாலும் ஓகே. டாப்பா தைச்சு தரணும் தைச்சு தரலாம், இல்லை நைட்டியா தைச்சு தரனாலும் தைச்சு தரலாம். உங்களுக்கு எப்படி வேணும். அதே மாதிரி இப்போ நார்மலாக zip model, piping model, piping மாடல்னா Titanic piping model, elastic model, beading zip வேணும்னாலும் பீடிங் ஜிப் வச்சு தைச்சு தரலாம். ப்ளஸ் வந்து நமக்கு வந்து இப்போ சில பேர் பார்த்தீங்கன்னா இப்போ எங்களுக்கு வந்து நல்ல உடல் ரீதியான ஒரு இந்த மாதிரி ப்ராப்ளங்கள் இருக்குது, எங்களுக்கு இப்படி தான் வேணும், நெக்கு கொஞ்சம் பெருசாக வேணும், எனக்கு இந்த மாதிரி அப்படி ஏதாவது எனக்கு இப்படி தான் யோக் கட்டிங் வச்சு இந்த மாதிரி எனக்கு ஃப்ரீயாக வேணும். ஏன்னா சில பேர் யோக் நைட்டி கேட்பாங்க, இங்கே யோக் வச்சு ஃப்ரீயாக ஃப்ளீட் வச்சு நல்லா தாராளமாக வேணும் அப்படின்னு கேட்பாங்க. அது எப்படி வேணாலும் உங்களுக்கு நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா அதுக்கு இந்த மாதிரி எந்த கிளாத்து செட் ஆகுமோ அந்த கிளாத் போட்டு நம்ம தைச்சு கொடுப்போம்.
பாம்பே கட்டிங் போட்டது, கல்கத்தா மாடல்னு சொல்லி கூட இப்போ ஒரு மாடல் வந்திருக்கு. அதுவும் கூட நல்லா நிறைய பேர் கேட்குறாங்க. அது சில பேர் எனக்கு இந்த மாடல் தான் வேணும் அப்படின்னு சொல்லி, ஏன்னா அது வெளியில ரெகுலராக கிடைக்கிறது இல்லை. அதை நம்ம தச்சு தரதா இருந்தால் மெயினாக என்ன ஒன்றுனா, நம்ம அவங்க விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி அவங்களோட கை லென்த்து, கை லூஸு, பாடி அளவு, நெக்கு டெப்த் எவ்வளவு, பேக் நெக் எவ்வளோ வேணும், ஃப்ரண்ட் எவ்வளோ வேணும், ஜிப்பு வேணுமா வேண்டாமா, பீடிங் வைக்கணுமா, இல்லை லாங் ஜிப்பு வேணுமா. ஏன்னா சில பேருக்கு வந்து லாங் ஜிப் இருந்தால் போட்டுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால லாங் ஜிப்பு வேணும்னா லாங் ஜிப்பு, ஃபுல் ஓப்பன், ஃப்ரண்ட்ல ஃபுல் ஓப்பன்னாலும் ஃப்ரண்ட் ஓப்பனு, இல்லை இது மாதிரி ஒரு பேஷண்ட்டுங்க ஏதாவது ஒரு ஆப்ரேஷனுக்கோ இல்லை இதுக்கோ வந்து அவங்களுக்கு வந்து ஒரு உடல் ரீதியான பிரச்சனை இருக்குது, இது மாதிரி பேஷண்ட்டுங்களுக்கு பேக்கில் ஃபுல் ஓப்பன் வர மாதிரி எல்லாமே நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். ஏன்னா கஸ்டமர் நிறைய இருக்கிட்ட அது மாதிரிலாம் கேட்குறாங்க. அவங்கவுங்களோட சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி அவங்களோட இதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். ஏன்னா மெட்டீரியலாக இருக்கிறதுனால நம்ம டெய்லரிங் பண்ணுறதுனால நம்ம டெக்டைல்ஸ் அண்ட் டெய்லர் ரெண்டுமே நம்மகிட்ட இருக்கு. மெட்டீரியல் நம்ம சேல்ஸும் பண்ணுறோம், ஸ்டிச்சிங்கும் நம்மகிட்ட இருக்கிறதுனால அவங்க கன்வெர்ட் பண்ணி அவங்க எப்படி கேட்குறாங்களோ அது மாதிரி ரீட்டெயிலாக நம்ம பண்ணுறோம். கஸ்டமைஸ் பண்ணி நம்ம செஞ்சு தந்துட்டு இருக்கோம். ஹோல்சேலில் நிறைய நம்மகிட்ட வந்து நல்லா போயிட்டு இருக்கு. 10 பிட்டுக்கு மேலே எடுத்தாலே ஹோல்சேல் ரேட்டு. இதுவும் நம்ம வந்து கன்சல் நம்ம வந்து கம்மி ரேட்லேருந்தே நம்மகிட்ட இருக்கு. 110, 105 ரூபா ப்ளஸ் 105 ப்ளஸ் GST starting rate 105லேருந்து இருக்கு. நீங்கள் எங்களுக்கு வாட்ஸ்அப் நம்பர், எங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணீங்கன்னா நாங்கள் உங்களுக்கு எல்லாமே தெளிவாக நாங்கள் வந்து உங்களுக்கு டிசைன்ஸ் அனுப்பி விட்டு எது எது எந்த ரேட்டு அப்படின்னு சொல்லி சொல்லிடுவோம். 105 ரூபாலேருந்து ஸ்டார்டிங், அதுலேருந்து நமக்கு குவாலிட்டி தகுந்த மாதிரி இருக்கு. அந்த 105 மட்டும் நமக்கு வந்து டல் காட்டன் தான், மிக்சிங் காட்டன் தான். அதுக்கு மேலே உள்ள ஐட்டம் எல்லாமே பியூர் காட்டன். 145, 150, 170 இதெல்லாமே சூப்பராக இருக்கும் குவாலிட்டி. எல்லாமே pure cotton, 100% cotton. Courier charge தனியாக தான் வரும். அதே மாதிரி நீங்கள் 100 பிட்டுக்கு மேலே எடுக்கிறீங்க அப்படின்னா நம்ம வந்து பார்சல் போட்டு அனுப்பிவிடுவோம். அதுக்கு வந்து நீங்கள் சார்ஜ் பண்ண தேவையில்லை. 100 பிட்டுக்கு மேலே எடுத்தால் பார்சல் காசு நாங்கள் ஏற்றுப்போம். ஓகேவா? அதுக்கு முன்னாடி அதுக்கு கீழே எவ்வளோ எடுத்தாலுமே பார்சல் காசு பார்சலில் போனாலும் போட்டு விடலாம். அதே மாதிரி கொரியரில் போனாலும் கொரியரில் போட்டு விடலாம். எங்கே வேணாலும் அனுப்பலாம். எந்த ஊருக்கானாலும், எந்த ஸ்டேட்டாக இருந்தாலும், எந்த நாடாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை, நம்ம வந்து அனுப்பி விடலாம். அவங்க டேரெக்டாக நம்ம தச்சு அனுப்பினாலும் அனுப்பி விடுவோம், இல்லை மெட்டீரியல் வேணாலும் அனுப்பி விடுவோம். அதே மாதிரி டெய்லரிங் மெட்டீரியல் நம்மகிட்ட இருக்கு. நைட்டிக்கு தைக்க வேண்டிய அந்த பைப்பிங், ரெடிமேட் பைப்பிங் இருக்கு, பைப்பிங் கிளாத் இருக்கு, நூல் இருக்கு, எலாஸ்டிக் இருக்கு, தனியாக இருக்கு. அந்த மாதிரி டெய்லரிங் மெட்டீரியல்ஸ் வேணாலும் இருக்கு நம்மகிட்ட. அது ரீட்டெயில் எல்லாமே ரீட்டெயிலாக தான் பண்ணிட்டு இருக்கோம். ஆனால் ரீட்டெயிலாக இருந்தாலும் உங்களுக்கு நம்ம ஹோல்சேல் ரேட்டுக்கு எப்படி ஈக்குவலாக கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு ரேட் வந்து கரெக்டான ஒரு நியாயமான விலையில கொடுத்துட்டு இருக்கோம். டெய்லருங்க நிறைய பேர் நம்மகிட்ட வாங்கிட்டு இருக்காங்க. அது இல்லாமல் லைனிங் இதெல்லாம் கூட இருக்கு. அது தேவைப்படுறவங்க எங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் பாருங்க. வாட்ஸ்அப்பில் எங்கிட்ட கேட்டீங்கன்னா நாங்கள் அனுப்பிவிடுவோம். எங்கள் கேட்லாக் கூட இருக்கு. வாட்ஸ்அப்பில் பார்த்தீங்கன்னா நாங்கள் கேட்லாக் வச்சிருக்கோம். அதில் வந்து நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா எங்ககிட்ட என்னென்ன ஐட்டம்ஸ் இருக்குது, என்னென்ன இது இருக்குன்னு உங்களுக்கு எல்லாமே கிளியராக இருக்கும். அதில் இப்போ 340 பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 340 நிறைய ஸ்டாக் வந்திருக்கு. எல்லாமே 340. ஏன்னா 340 இப்போ நிறைய பேர் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இது எல்லாமே இந்த பண்டல் எல்லாமே 340 தான். எல்லா குவாலிட்டி எல்லாமே இதை வந்து கம்மி குவாலிட்டியாக கிடையாது, எல்லாம் ஹெவி ஐட்டம் தான். எல்லாமே சூப்பராக இருக்கும். சிங்கிளாக போடுறதுக்கும் நல்லா இருக்கும். ஹெவி குவாலிட்டி தான். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நியூ ஸ்டாக்ஸ் எல்லாம் எல்லாமே என்ன நம்ம பிரிக்காம கட்டு பிரிக்காம வச்சிருக்கோம். நிறைய நியூ ஸ்டாக்ஸ் வந்திருக்கு. இந்த அஜ்லக் பிரிண்ட்ல நிறைய வந்து இப்போ திரும்ப இந்த ஐட்டத்துலையும் அந்த அஜ்லக் பிரிண்ட் வந்திருக்கு பாருங்க. அஜ்லக் பிரிண்ட் சொல்லிட்டு இப்போ இதெல்லாமே நல்ல ஒரு ஃபாஸ்ட் மூவிங்காக இருக்கு. வந்த டக்கு டக்குன்னு காலியாயிட்டே இருக்கு.
இந்த மாதிரி ராஜாராணி ஐட்டம், ராஜவாடி ஐட்டம், இந்த மாதிரி எல்லாமே இருக்குது. ப்ளஸ் நம்ம வந்து டார்சிங் ஹில்ல போத்ரா ஐட்டமில் அதுவும் நம்மகிட்ட இருக்குது. இதெல்லாம் வந்து ரெகுலர் எல்லாமே இது எனக்கு வேணும் அப்படின்னு கேட்டு வாங்குவாங்க. இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாமே இருக்குது. ப்ளஸ் நம்ம வந்து ரீட்டெயிலாக வந்து இன்னர் ஐட்டம்ஸ் வச்சுருக்கோம். லெகின்ஸு, சாலு, இந்த மாதிரி ஐட்டமும் வச்சுருக்கோம். சால் எல்லாமே கலர்ஸ், எல்லா கலரும் அவைலபிள் இருக்குது. இதெல்லாம் ரீட்டெயிலாக வச்சுருக்கோம். சுடிதார் மெட்டீரியல் இருக்குது, எல்லாமே ரீட்டெயில்ஸாக நம்ம வச்சுருக்கோம். இந்த மாதிரி சாலுங்க எல்லாமே வந்து உங்களுக்கு ஸ்டோல் ஐட்டம், ஸ்டோல்ஸ் இருக்குது. ப்ளஸ் சிம்மர் சைட் சிம்மர் இருக்குது. இந்த மாதிரி எல்லாமே நம்ம வந்து லேடிஸ் ஒர்க், லேடிஸ் ஐட்டம்ஸில் எல்லா ஐட்டமுமே நம்ம வந்து வச்சுருக்கோம். ரீட்டெயிலாகவும் வச்சுருக்கோம், ஹோல்சேலாக வச்சுருக்கோம். சில ஐட்டம் வந்து ரீட்டெயிலாக தான் பண்ணிகிட்டு இருக்கோம், சில ஐட்டம் வந்து ஹோல்சேலாக பண்ணிகிட்டு இருக்கோம். எங்களுக்கு எது வேணாலும் நீங்கள் எங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு தெளிவாக தங்கச்சிங்க இருக்காங்க, மச்சான் இருக்காங்க, எல்லாமே உங்களுக்கு தெளிவாக சொல்லுவாங்க. என்னென்ன வேணுமோ உங்களுக்கு கேட்டு நீங்கள் வாங்கிக்கலாம். மெயினாக நாங்கள் ஹோல்சேல் வந்து நம்ம ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ ஹோல்சேல் நல்லாவே போயிட்டு இருக்கு. தேவைப்படுறவங்க ஹோல்சேல், நம்ம ரீட்டெயிலிருந்து தான் ஹோல்சேலுக்கு வந்தோம். அதனால ரீட்டைல் கஸ்டமரை என்றைக்குமே நம்ம விட மாட்டோம். ரீட்டெயிலில் வந்து நம்ம கஸ்டமைஸ் பண்ணி உங்களுக்கு தேவையானதை ரீட்டைல் பண்ணுவோம். ஹோல்சேலாக வேணுன்றவங்களுக்கு நம்ம ஹோல்சேலாகவும் அனுப்பி விடுவோம். ஓகேவா? அதே மாதிரி நீங்கள் 50 பிட்டு 100 பிட்டு அதுக்கு மேலே எடுக்க ஆரம்பிச்சிங்கன்னா உங்களுக்கு நாங்கள் பார்சல் காசு உங்களுக்கு நாங்கள் இது பண்ணிடுவோம். இல்லை எங்களுக்கு பார்சல் காசு நாங்கள் அங்கே கட்டி எடுத்துக்கிறோம் அப்படின்னா ஒரு பீஸ்க்கு 3 ரூபா இன்னும் நாங்கள் ஆல்ரெடி ஹோல்சேல் ப்ரைஸில் கொடுத்து அதுலேருந்து ஒரு 3 ரூபா குறைப்போம். 300 ரூபா ஒரு 100 பீஸ் எடுத்தீங்கன்னா 300 ரூபா உங்களுக்கு கம்மி பண்ணுவோம். நீங்கள் வந்து பணம் வந்து அங்கே கட்டி பார்சல் ஆஃபீஸர் கட்டி எடுத்துக்கலாம். ஏன்னா சில பேர் வந்து நம்ம இங்கேயே பெய்டு பண்ணிட்டோம்னா அந்த பார்சல் வந்து நமக்கு சேஃபாக வந்து சேருமா அப்படின்றதுக்காக கேட்பாங்க. அப்போ நம்ம பார்சல் காசு மைனஸ் பண்ணிடுறோம். நீங்கள் அங்கே கட்டி எடுத்துங்க 250 ரூபாயோ 220 அந்த ஊருக்கு தகுந்த ஊரோட அந்த கிலோமீட்டருக்கு தகுந்த மாதிரி வரும். அந்தந்த இதுக்கு நம்ம எந்த ஊருக்கு வேணும், எந்த ஆஃபீஸில் போட சொல்கிறீங்க, எந்த பார்சல் போடணுமோ போட்டு விட்டுருவோம். போட்டால் உங்கள் கைக்கு வந்து கரெக்டாக வந்து சேஃபாக வந்து கிடச்சிரும். ஒரு நாள் இருந்து 2 நாளில் டெலிவரி ஆயிரும். ஒரு நாள் தான் 2 நாள் தான் கரெக்டாக வந்துடும். தமிழ்நாட்டுக்குள்ளே எல்லா இடத்துக்குமே ஒரு நாள்ல 2 நாளில் வந்துடும். அதர் ஸ்டேட்டாக இருந்தால் நம்ம வந்து ஒரு 3-4 நாள் ஆகும். அது இந்தியன் போஸ்ட்டில் போடுறதுனாலும் இந்தியன் போஸ்ட்டில் போடுவோம், இல்லை கொரியரில் வேணாலும் கொரியர் ஆஃபீஸில் போட்டு லாரி செட்டில் போட்டு அனுப்பிச்சி விடுவோம். ஓகேவா? எது வேணாலும் நீங்கள் கேளுங்க. இது மாதிரி சில்க் காட்டன் ஐட்டம்ஸ் டெய்லர்களுக்கு எப்படியெல்லாம் நம்ம பண்ணி தரலாம், அது மாதிரி அரை அரை மீட்ரு அந்த மாதிரி இதெல்லாம் சில்க் காட்டனில் எல்லாம் பைப்பிங் தைக்கிறதுக்கு, டிசைன் பண்ணுறதுக்கு அதுக்கெல்லாம் கேட்குறாங்க. அதனால சில்க் காட்டனில் வந்து பார்த்தீங்கன்னா அரை மீட்ரு, கால் மீட்ரு, கால் மீட்டரே வந்து நாங்கள் ஸ்கொயராக கூட கட் பண்ணி தருவோம். ஏன்னா பைப்பிங்க்கு அதுதான் வந்து நல்லா இருக்கும். டிசைன் பண்ணுறதுக்கு இதுக்கெல்லாம் வந்து பைப்பிங்லாம் நல்லா இருக்கும். அதில் ஒரு 50 பிட்டு நீங்கள் கேட்குறீங்க அப்படின்னா நாங்கள் 50 பிட்டு அப்படி போட்டு உங்களுக்கு எல்லாமே கால் மீட்டரை ஸ்கொயரில் கட் பண்ணி எல்லாம் போட்டு கட்டு போட்டு அனுப்பிச்சி விட்ருவோம். ஏன்னா இது வந்து பைப்பிங்க்கு டிசைன் பண்ணுறதுக்கு வந்து இதுதான் அதிக பேர் வந்து, ஏன்னா எல்லாம் வெளியில் கிடைக்கல, நாங்கள் தேடி வாங்க வேண்டியதாக இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதனால நம்ம இந்த மாதிரியும் நம்ம பண்ணுறோம். லேஸ் ஐட்டம் இருக்கிற மாதிரி பைப்பிங் கிளாத்துலாம் வந்து இந்த மாதிரி கொடுத்துட்ருக்கோம். லைனிங்கும் அது மாதிரி 50 பிட்டு வேணும்னாலும் 50 பிட்டு ஒரு ஒரு மீட்டராக கட் பண்ணி தரது, ஃபால்ஸு செட்டு பிரித்து தர மாதிரி கொடுத்துருக்கோம். இந்த கீழே இருக்கிற ஐட்டம் எல்லாம் பார்த்தீங்கன்னா விலையை வந்து இந்த கீழே இருக்கிற இந்த ஐட்டம்ஸ் எல்லாமே விலை வந்து கம்மி ரேட்டில் வந்திருக்கு. இதெல்லாமே வந்து ஸ்டாக் வந்து டக்கு டக்குன்னு காலி ஆகிட்டு இருக்கு, போயிட்டு இருக்கு. இப்போ உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கோம். நீங்கள் உங்களுக்கு ஃபோட்டோஸ் எல்லாமே கையில் இருக்குது எங்ககிட்ட. நீங்கள் கேட்டீங்கன்னா உங்களுக்கு நாங்கள் ஃபோட்டோஸ் வந்து ஷேர் பண்ணிடுவோம். ஓகேவா? இந்த மாதிரி அதே மாதிரி ஜாக்கெட் பிட்டு கூட நம்ம வந்து கட்டு 1 மீட்டர் பிட்டு வந்து நம்ம பண்டலாகவும் இருக்குது. ரீட்டெயிலாக வேணாலும் வாங்கிக்கலாம், ஹோல்சேலாக வேணாலும் வாங்கிக்கலாம். 25 பிட்டுக்கு மேலே எடுத்தால் ஒரு ரேட்டு, அப்படியே 50 பிட்டு கட்டாக எடுத்தீங்கன்னா அதுக்கு ஒரு ரேட் நாங்கள் போட்டு தருவோம். துணி வந்து அருமையாக இருக்கும். 1 மீட்டர் பிட்டு தாராளமாக சூப்பரான குவாலிட்டி தான். எல்லாமே நம்ம வந்து கொஞ்சம் குவாலிட்டியை வந்து மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கோம் நல்லாவே. இது வந்து ஈரோடு காட்டனோட ஐட்டம். இது பசங்களுக்கு வந்து சிம்மிஸ் தைக்கிறதுக்கு எடுக்கிறாங்க, நிறையா பேண்ட்டு தைக்கிறதுக்கு எடுக்கிறாங்க. பட்டியாலா பேண்ட்டு அது மாதிரி இதுக்கெல்லாம் கேதரி பேண்ட்டுக்கெல்லாம் நல்லாயிருக்கும். சிம்மிஸ் தைக்கிறதுக்கு சூப்பராக இருக்கும். இது எல்லாமே ஈரோடு காட்டன் ஐட்டம். அது உங்களுக்கு என்னென்ன இருக்குன்றது எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இப்போ நான் சொல்லியிருக்கேன். இதுக்கு மேலே டிஷ்யூ கிளாத்து இந்த மாதிரி எல்லாமே 2x2ல் வந்து ஜாக்கெட் ஃபிட்டுங்க இருக்குது. நீங்கள் மேட்சிங் உங்களுக்கு பார்க்கணும் அப்படின்னா, நீங்கள் மேட்சிங் பார்க்கணும் அப்படின்னீங்கன்னா நாங்கள் வந்து உங்களுக்கு ஷேடு கார்டு அனுப்புவோம், பிடிஎஃபாக அனுப்புவோம். அதுலேருந்து அந்த மேட்சிங் பார்த்து கூட உங்களுக்கு நாங்கள் அனுப்பலாம். இல்லை சின்ன சின்ன சாம்பிள் பிட்டு எங்களுக்கு அனுப்பி உங்களுக்கு வேணும்னா கூட அனுப்பி விடுவோம். நாங்கள் தைச்சு அனுப்பணும் அப்படின்னாலும் உங்கள் மெஷர்மெண்ட் வச்சு தைச்சு அனுப்பலாம். அதுமாதிரி பாப்ளின் கிளாத் காட்டன் கீழே வந்து பாப்ளின் காட்டன் இருக்குது கீழே. இதெல்லாம் வந்து குழந்தைங்களுக்கு யூனிஃபார்முக்கு தைக்கிறதுக்கோ, இன்ஸ்கர்ட் தைக்கிறது, இதுவும் பேண்ட் பாட்டம் தைக்கிறது எல்லாமே பியூர் காட்டனில் பாப்ளின் காட்டனில் நல்ல குவாலிட்டி, ஹெவி குவாலிட்டியாகவே நம்ம வச்சிருக்கோம். எல்லாமே ரொம்ப இது இல்லாமல் சாஃப்டாக இல்லாமல் நல்ல ஒரு கனமாக நல்ல ஹெவி ஐட்டமாக வச்சிருக்கோம். இன்னும் அவைலபிள் நிறைய ஐட்டம் நம்ம வர வேண்டியது இருக்குது. இதெல்லாமே கலர்ஸ் காலியாக கலர் நம்ம திரும்ப வேணுன்ற கலரும் நம்ம வர வச்சு பண்ணுவோம். உங்களுக்கு கலர்ஸ் நம்ம இல்லைன்னா கூட உங்களுக்கு வர வச்சிருவோம். இந்த கலரில் எனக்கு வேணும், இதில் எனக்கு 4 மீட்டர் வேணும், அதில் 2 மீட்டர் வேணும்னு சொல்லி கலந்து கூட நீங்கள் வேணுனாலும் உங்களுக்கு தேவைப்படுச்சுனாலும் எடுத்துக்கலாம். நிறைய வந்து இதில் இன்ஸ்கர்ட்டுக்கும் செமிஸ் தைக்கிறதுக்கும் அந்த மாதிரி யூனிஃபார்ம் மாதிரி அந்த டான்ஸ் கிளாஸ் யூனிஃபார்ம் அந்த மாதிரி அதுக்கெல்லாம் கூட இந்த பாப்ளின் காட்டன் எடுக்கிறாங்க. ப்ளஸ் நம்ம ஒர்க் பண்ணுறதுக்கு இதுக்கெல்லாம் கூட ஆரி ஒர்க் டிசைன் ஒர்க் பண்ணுறதுக்குலாம் அந்த பாப்ளின் காட்டன் நல்ல குவாலிட்டியாக இருக்குது. எல்லாமே சூப்பர் ஐட்டமாக இருக்குது. டிசைனர் ப்ளவுஸ் இதெல்லாம் கூட இன்னும் அவைலபிள் வர வேண்டியது இருக்குது. இன்ஸ்கர்ட் நம்மகிட்ட இன்ஸ்கர்ட் இருக்குது. ரீட்டெயிலாக இன்ஸ்கர்ட் நம்ம வச்சிருக்கோம். அது ஹோல்சேல் இல்லை, இப்போதைக்கு ரீட்டெயிலாக நம்ம வச்சிருக்கோம். இப்போ காட்டன் சாரீஸ் வச்சிருக்கோம். காட்டன் சாரியில் பார்த்தீங்கன்னா நல்ல சாஃப்ட் காட்டன், நல்லா சூப்பராக இருக்கும் ஐட்டம் வந்து சாஃப்ட் காட்டனில் நம்ம ரீட்டெயிலாக வச்சிருக்கோம். உங்களுக்கு ஹோல்சேல் தேவை அப்படின்னா கொஞ்சம் பல்காக எடுக்கிறீங்க அப்படின்னா நாங்கள் ஹோல்சேல் ரேட்டு போட்டு தருவோம். ஓகேவா? காட்டன் ஐட்டம்ஸ் வச்சிருக்கோம். அது மாதிரி எல்லாமே இருக்குது. என்னென்ன இருக்கோ உங்களுக்கு வேறு எதுவும் தேவைப்படுது இதுக்கு உங்களுக்கு இது இருக்கா அது இருக்கான்னு குழந்தைங்க ஐட்டமில் வந்து இப்போ வெயிலுக்கு போகிற மாதிரியான ஐட்டம் வந்து அதை நாங்கள் வச்சுருக்கோம். பனியன் கிளாத்தில் சூப்பராக நம்பர் 1 குவாலிட்டியில் top bottom 3/4 bottom top வந்து பனியன் டிஷர்ட்டு அது வந்து நல்லாவே சூப்பராக இருக்குது, ஸ்மூத்தாக இருக்கும், அருமையாக இருக்கும் குவாலிட்டி. சின்ன பிள்ளைங்களுக்கு இப்போ வந்து நம்ம அதை போட்டுட்ருக்கோம். வேணுன்றவங்க இப்போ கான்டாக்ட் பண்ணி எங்கள்கிட்ட வாங்கிக்கலாம். ஏன்னா இப்போ சம்மருக்கு வெயிலுக்கான தேவையான என்னென்ன ஐட்டம் இருக்கோ அதெல்லாமே நம்ம போட்டிருக்கோம். ஏன்னா இப்போ நம்ம வந்து எல்லாமே வந்து ஆன்லைனில் நிறைய வந்து பர்ச்சேஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க. வீட்டில் இருந்தே நம்ம வந்து ஃபோனில் பார்த்து ஆர்டர் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்துருச்சு. இப்போ ஆன்லைனில் பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல நம்ம சொல்கிறது ஒன்றா இருக்குது, வர்றது ஒன்றா இருக்குது, குவாலிட்டி வந்து காமிக்கிறது ஒன்றா இருக்குது, நம்ம வந்து வரும்போது மாடல் வேறையாக இருக்குது, குவாலிட்டி நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க, ஆனால் கையில் வந்ததுக்கப்புறம் குவாலிட்டி அந்தளவுக்கு நல்லா இல்லை அப்படின்லாம் நிறைய சொல்கிறாங்க இல்லையா? நம்ம அந்த ப்ராப்ளம்லாம் எதுவுமே இருக்கக்கூடாது. நம்ம சரியாக இருக்கணும், நேர்மையாக கரெக்டாக பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம வந்து இந்த ஆன்லைனில் வந்து நம்ம வாட்ஸ்அப் மூலமாக காமிச்சு வீட்டிலேருந்தே நம்ம வந்து பர்ச்சேஸ் பண்ணணும். வீட்டிலேருந்து வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு வெளியே வர முடியல, ரொம்ப தூரத்துக்கு போய் பர்ச்சேஸ் பண்ண முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்குலாம் நம்ம வந்து இப்போ ஏன்னா நேரடியாக வாங்குறத விட இப்போ நிறைய வந்து ஆன்லைனில் தான் பர்ச்சேஸ் பண்ணுறாங்க. எல்லாமே எல்லா பொருட்களுமே வெளியில் ஃபோனில் பார்த்து தான் ஆர்டர் போட்டு வாங்குறாங்க. அப்படின் போது நம்மளும் அதுக்கு தயாராகிட்டோம். அப்போ எல்லாமே நம்ம வந்து ரீட்டெயிலில் இருக்கிறது இருக்குது, மகளிர் ஆடைகள்ல அனைத்துமே இருக்குது. டாப்லேருந்து லெகின்ஸ்லேருந்து பட்டியலேருந்து சால் எல்லாமே இந்த மாதிரி எல்லா ஐட்டமும் வச்சுருக்கோம். அது எல்லாமே நம்ம வந்து காட்டுவோம். எல்லாமே உங்களுக்கு எந்தெந்த மேட்ச் வேணும், என்னென்ன கலர் வேணும், அந்த சேடு கார்டு நாங்கள் அனுப்பிச்சி விட்டு சேடு கார்டில் மேட்சிங் பார்த்து என்னென்ன கலர் வேணும் கொரியர் போடுறதுக்கு முன்னாடி நீங்கள் கலர் மாற்றி அனுப்பிச்சிடாமல் கரெக்டாக என்ன வேணுமோ அந்த கலரை பார்த்து அனுப்பிடுவோம்.
சுடிதார் மெட்டீரியல் வேணா சுடிதார் மெட்டீரியல் எல்லா இமேஜுமே கரெக்டாக காமிச்சு அதோட ரேட் என்ன, எந்தது என்னென்ன ரேட் வரும், இந்த டாப் மெட்டீரியல்னா டாப் நல்லா க்ளோஸ்அப்பில் வச்சு தெளிவாக அந்த ஃபோட்டோ எடுத்து கிளாத் என்ன ஜிஎஸ்எம் வரும், எப்படி வரும் எல்லாமே கிளியராக சொல்லுவாங்க. நீங்கள் என்ன டவுட் கேட்டாலுமே கிளியராக சொல்லி உங்களுக்கு தெளிவாக சொல்லுவாங்க. ஏன்னா அதுக்கு தனியாகவே நம்மகிட்ட தங்கச்சிங்க ரெண்டு தங்கச்சி இருக்காங்க, அண்ணன் மச்சான் இருக்காங்க, எல்லாம் இதுதான் ஆன்லைன் ஆர்டர் தான் அதிகமாக வந்து எல்லாம் கிளியராக உங்களுக்கு கேள்விகள் கேட்குறவங்களுக்கு பதில் கொடுக்கறதுக்காக ஆள் இருக்காங்க. அப்போ வந்து ஏன்னா நம்ம வந்து அடுத்த கட்டத்துக்கு நம்ம போகணும் அப்படிங்கிறது தான் அந்த நோக்கத்துக்காக நம்ம இதை வந்து தெளிவாக நம்ம கொண்டுட்டு வந்துட்டு இருக்கோம். ஏன்னா இப்போ டாப் இந்த மாதிரி மெட்டீரியல்லாம் வந்து வெளியில போய் நம்ம ரீட்டெயிலாக எடுக்கிறதுக்கு எல்லாருமே வந்து என்ன சொல்றாங்க, இது வெளியில போய் ரீட்டெயிலாக கிடைக்கவே மாட்டேது, எங்களால் தேடி வாங்க முடியல, இந்த மாதிரி துணியே வெளியில சப்ளைல இல்லை, எந்த பெரிய கடைக்கு போனால் கூட இந்த மாதிரி ஐட்டம்லாம் இல்லை, இதை நாங்கள் டாப்பாக கன்வெர்ட் பண்ணி தைச்சுக்கிறோம், இது மாதிரி இதெல்லாம் ஏன்னா துணி எல்லாம் நல்லா ஹெவி ஐட்டமாக இருக்கனால எல்லாமே நாங்கள் டாப்புக்கு தைச்சுக்கிறோம், சூப்பராக இருக்குது, நைட்டியை தைச்சாலும் குழந்தைக்கு ஃப்ராக்கை தைச்சாலும் எந்த எல்லாத்துக்குமே நல்லா இருக்கு, யூஸ்ஃபுல்லாக இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி நம்ம 10 பிட்டு எடுத்தாலுமே ஹோல்சேலாக தரோம் அப்படின் போது இன்னொன்று என்னன்னா 3 பிட்டு கூட நம்ம ஃபர்ஸ்ட் ஆர்டர் எடுக்கிறாங்க, நாங்கள் சாம்பிளுக்காக பார்க்கணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் 3 பிட்டு கூட நாங்கள் வந்து ஹோல்சேல் ரேட்லேயே கொடுப்போம். ப்ளஸ் ஜிஎஸ்டி அதில் 5% ஆட் ஆகும், கொரியர் சார்ஜ் ஆட் ஆகும். இப்போ 3 பிட்டுன்றது 1 கிலோ வரும். ஓகேவா? 3 பிட்டு நம்ம நைட்டி பிட்டு எடுக்கிறீங்க அப்படின்னா 1 கிலோ வரும். அப்போ அந்த 1 கிலோவுக்கு மினிமம் சார்ஜ் 50 ரூபா வாங்குவாங்க கொரியர் சார்ஜ். இதே 2 கிலோ 3 கிலோ அப்படி போகுது அப்படின்னா ஒரு கிலோவுக்கு 40 ரூபா ஆட் ஆகி 40 ரூபா ரேட் போட்டு நம்ம வந்து உங்களுக்கு போடுவோம். அதே நிறைய பல்காக போகிறோம்னா நம்ம பார்சல் ஆஃபீஸில் லாரி ஆஃபீஸில் போட்டு அனுப்பிச்சு விடலாம். ஓகேவா? எல்லாமே நம்ம ரீசனாக பண்ணுற மாதிரி தான் நம்ம பண்ணுறோம். எதாக இருந்தாலும் நீங்கள் கேளுங்க, நான் உங்களுக்கு தெளிவாக உங்களுக்கு பதில் சொல்லுவாங்க. தெளிவாக உங்களுக்கு எப்படி தேவை. அதே மாதிரி வியாபாரம் பண்ணணும், இப்போ நம்ம அடுத்த கட்டத்துக்கு நம்ம வியாபாரம் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா இந்த மாதிரி வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு எல்லாருக்குமே கலந்து எடுக்கிற மாதிரி ஐட்டம் தான் அது. இப்போ நீங்கள் இது ஒரு கட்டு 30 பீஸ் அப்படியே நீங்கள் தூக்குறதுக்கு பதிலாக இதில் வந்து கலருக்கு ஒன்று ஒன்று, இல்லை பிடிச்ச கலராக ஒரு 3 4 பீஸ் 10 பீஸ், இல்லை ஒரு 5 பீஸ், அதில் ஒரு 5 பீஸ், இப்படி எல்லாம் கலந்து ஒரு 50 பீஸோ இல்லை 25 பீஸோ வச்சு ஃபர்ஸ்ட் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்க. இப்போ ஏன்னா இப்போ வெயில் டைமு எல்லாமே, ஏன்னா நம்மளும் அப்படி தான் வளர்ந்து வந்தோம், அந்த அந்த இடத்துல இருந்து தான் நம்ம வந்திருக்கோம் அப்படிங்கிறது எனக்கு தெரியும். அப்போ நமக்கு அது வந்து ஒரு 50 பீஸ் வச்சிருந்தாலும் கலந்து வச்சிருக்கும் பொழுது நம்ம கஸ்டமருக்கு வந்து கரெக்டாக நிறைய கலெக்ஷன் காமிக்கிற மாதிரி இருக்கும், நிறைய டிசைன் காமிச்ச மாதிரி இருக்கும். அப்போ அவங்களும் வந்து இது எனக்கு பிடிச்சிருக்கு, அது பிடிச்சிருக்கு, வேற டிசைன் இருக்கான்னு கேட்பாங்க. திரும்ப அதே மாதிரி இப்போ திரும்ப நீங்கள் 10 பிட்டு வேணா கூட ஒரு 20 பிட்டு காலி ஆயிடுச்சு, ஒரு 10 பிட்டு வாங்கணும், நீ போய் ஹோல்சேலில் வாங்குறதா பல்காக எடுக்க வேண்டியது இருக்கும். அப்போ ஆனால் நம்மகிட்ட கேட்டால் எங்கிட்ட நீங்கள் கேட்குறீங்கன்னு வைங்களேன், உங்களுக்கு நாங்கள் திரும்ப 10 பிட்டு உங்களுக்கு கலந்து கொடுப்போம். எது ஃபாஸ்ட்டாக போகுதோ அந்த பிட்டை திரும்ப நீங்கள் 10 10 20 20 வாங்கி கூட நீங்கள் அப்படியே அந்த ஸ்டாக் வந்து வச்சுக்கிட்டே இருக்கலாம். ஒரு 50 பிட்டு நீங்கள் ஃபர்ஸ்ட் நீங்கள் முதல்ல வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் குறைய குறைய 10 20 10 20 போட்டு போட்டு அந்த 50 பீஸ் ஸ்டாக் வச்சுக்கிட்டே இருக்கலாம். அப்போ ஒரு குறைஞ்ச முதலீடாகவும் இருக்கும், நிறைய கலெக்ஷன் இருக்க மாதிரி இருக்கும். இந்த மாதிரி வியாபாரிகளை உருவாக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம வந்து இந்த 10 பிட்டு கூட நம்ம ஹோல்சேல தரோம்னு சொல்றதுக்கு காரணமே. அதே பல்கா எடுக்கிறவங்களுக்கு நம்ம பல்காவும் கொடுத்துட்டு தான் இருக்கோம். இப்போ நீங்க எனக்கு ஒரு பேலா கொடுத்துருங்க, 30 300 பிட்டு கொடுங்க, 150லேருந்து 200 பிட்டு 300 பிட்டு அப்படி கொடுங்கன்னா அதுக்கு நாங்கள் ரீசனாக என்ன பண்ண முடியுமோ அதுவும் நம்ம பண்ணிட்டு தான் இருக்கோம். ஓகேவா? எப்படி இருந்தாலும் எங்களுக்கு வந்து கான்டாக்ட் பண்ணுங்க, உங்களுக்கு தெளிவாக உங்களுக்கு நம்ம பதில் சொல்லி உங்களுக்கு கரெக்டாக காமிப்பாங்க. தொடர்ந்து நம்ம தையல் சேனலில் பயணிக்கலாம். நன்றி.